வணக்கம் தமிழ் சொந்தங்களே. எளிய நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரேஷன் பொருட்களை வச்சு புதினா மற்றும் முருங்கைக்கீரை சாத பொடியை செஞ்சிருக்கேன். இன்னைக்கு விற்கிற விலைவாசியில பெரிய பணக்காரங்க வாங்கி சாப்பிடக்கூடிய சத்துமிக்க பொருட்கள் எல்லாம் நம்மளால கண்டிப்பா விலை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரேஷன் பொருட்களை வச்சு குழந்தைங்க, பெரியவங்க இவங்க எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வேலையை செய்வோம். நீங்க இந்த வீடியோல பார்க்கக்கூடிய பொருட்களை எல்லாமே நான் மொத்தமா வறுத்துட்டு ரெண்டா பிரிச்சு புதினா சாதப்பொடி, முருங்கைக்கீரை சாதப்பொடியை செஞ்சிருக்கேன். நான் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பொருட்களுடைய அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஃபுல் வீடியோடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதே அளவுகளோட இதே பொருட்களை பயன்படுத்தி நீங்களும் நேரம் கிடைக்கிறப்ப செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் காய்கறிகள் இல்லாதப்ப நம்ம வந்து இந்த பொடி இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோசை சுடும் பொழுது இந்த பொடியை மேலே தூவி விட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இட்லி பொடியாகவும் பயன்படுத்தலாங்க. வீட்டில் 2 பேர் வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ்க்கு ஒரு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஊட்டச்சத்துடன் கூடிய உலகை உருவாக்குவோம். நன்றி.